Samantha-வை தூக்கி போட்ட நாக சைத்தன்யா இப்போ அவங்களுடைய மனநிலை என்ன, இந்த மாதிரி செய்யாறு பாலு பார்த்தீங்கன்னா வேதனையாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் நடிகை சோபிதா துலிபாலா ரெண்டு பேரும் காதலிக்கிறதா அப்பப்போ தகவல்கள் வெளிவந்த நிலையில இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. இது குறித்து செய்யாறு பாலு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. தெலுங்கு சினிமாவினுடைய முன்னணி நடிகரான நாகார்ஜுனாவினுடைய மகனான நாக சைத்தன்யா தனக்கான ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்கிறாரு. இவர் தன்னோட இணைந்து நடித்த நடிகை சமந்தாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா கோவாவில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்துச்சு. மனமொத்த தம்பதிகளாக வாழ்ந்த இவங்க கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருமே அவங்களுடைய படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு வந்த நிலையில நாக சைத்தன்யா இப்போ நடிகை சோபிதா துலிபாலியோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதா அப்பப்போ செய்திகள் வெளியான நிலையில இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாக சைத்தன்யா அண்ட் சோபிதா துலிபாலா ரெண்டு பேருக்குமே நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. இதை நடிகர் நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஃபோட்டோவோட ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த தகவல் இணையத்தில் வேகமாக வைரலாகிட்டு வர நிலையில பிரபலங்கள் அண்ட் நெட்டிசன்கள் அண்ட் திரைத்துறை நண்பர்கள் பலருமே நாக சைத்தன்யா அண்ட் ஜோபிதாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் குறித்து பேசியிருக்கிற செய்யாறு பாலு, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சினிமா பின்னணி எதுவுமே இல்லாத சமந்தா இந்த உயரத்துக்கு வந்ததுக்கு காரணம் அவங்களுடைய உழைப்பு தான். இவங்க நாகசைத்தன்யாவை விவாகரத்து செஞ்சப்போ இவங்க மேல பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. குழந்தை பெத்துக்க சமந்தா சம்மதிக்கல, வேற ஒரு நடிகரோட தொடர்பு, ஜீவானம்சத்துக்காக விவாகரத்து பண்றாங்க, இந்த மாதிரியா எல்லாம் சமந்தா குறித்து படு மோசமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி வந்த எல்லா விமர்சனத்தையுமே சமந்தா எதிர்கொண்டாங்க. இவங்க மேல விமர்சனம் ஒரு பக்கம் இருக்க, அரிய வகை நோயால அவதிப்பட்டு சிகிச்சையும் பெற்றுட்டு வராங்க. இந்த நேரத்துல தான் நாக சைத்தன்யா திருமணம் குறித்த அறிவிப்பு வந்திருக்கிறது. கண்டிப்பா எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்குது. நாக சைத்தன்யாவும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்னா அவங்களுடைய சுக துக்கத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சமந்தா இப்போ நோயோட போராடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நாக சைத்தன்யா இப்படி நடந்துக்கலாமா, அவரு ஒரு சக மனிதனா நடந்துக்கலையே அப்படிங்கிற மாதிரியா செய்யாறு பாலு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாக சைத்தன்யா குறித்து அவருடைய கருத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. So anyway Samantha and Naga Chaitanya பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சு கிட்டத்தட்ட வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ இப்போது நாக சைத்தன்யா நடிகை ஜோபிதா துலிபாலியோட திருமணம் செஞ்சுக்க போகிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.